பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சொல், செயல் மற்றும் வெளிப்படையான மறைவான நிலைகள் அனைத்திலும் எண்ணத்தை தூய்மையாக கலப்பற்றதாக வைத்திருத்தல். அல்லாஹு தாலா கூறுகின்றான், அல்லாவை மட்டும் தூய்மையானவர்களாக அவர்கள் வணங்க வேண்டும். அவனுக்கே மார்க்கத்தில் நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும். தொழுகையை அவர்கள் பேண வேண்டும். பொருள் வரியை, ஜக்காத்தை அவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதை தவிர அவர்கள் கட்டளையிடப்படவில்லை. இதுதான் நேரான மார்க்கமாகும். அதன், அதாவது குர்பானியின் இறைச்சியும் அதன் இரத்தமும் அல்லாவை அடையாது. எனினும் உங்களிடம் உள்ள இறையச்சமே அவனை அடையும். நபியே, நீர் கூறுவீராக, உங்கள் உள்ளத்தில் உள்ளதை நீங்கள் மறைத்தாலும் அல்லது வெளிப்படுத்தினாலும் அல்லாஹ் அறிவான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே. ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் எண்ணியது உண்டு. அல்லாஹ்விடமும் அவனது தூதரிடமும் ஒருவனின் ஹிஜரத் நாடு துரத்தல் ஆகிவிட்டால் அவனது ஹிஜரத் அல்லாவுக்காகவும் அவனது தூதருக்காகவுமே ஆகிவிடும். ஒருவரின் ஹிஜரத் உலகத்தை அடைவதற்காக அல்லது ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்காக என்று ஆகிவிட்டால் அவர் ஹிஜரத் எதற்காக செய்தாரோ அதற்காகவே அமையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் கேட்டுள்ளேன். புகாரி, முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தங்களில் இது இடம்பெற்றிருக்கிறது.